Hi friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோல்ட் சேவிங் டிப்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். கோல்ட் சேவிங் டிப்ஸ் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணியிருப்பேன். கோல்டு சிட் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 2025ல GRTல ஒரு சின்ன சேஞ்சஸ். GRTல மொத்தம் 3 ஸ்கீம் இருக்கு இல்லையா நமக்கு. ஃபர்ஸ்ட் நியூ கோல்டன் 11. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 11 மந்த் ஸ்கீம். இந்த ஸ்கீமில் 1000 ரூபாயில இருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் கோல்டு ஸ்கீம் போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1000 ரூபாய் இருந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா no wastage up to 18% வரையும் ஃப்ரீ தராங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நோ வேஸ்டேஜ் அப் டு 15% இருந்துச்சு. இதுக்கு பாத்தீங்கன்னா இப்போ நோ வேஸ்டேஜ் அப் டு 18% மாத்திருக்காங்க. இந்த நியூ கோல்டன் 11 பாத்தீங்கன்னா அமௌண்ட் பேஸ்டு, கிராம் பேஸ்டு கிடையாது. நீங்க இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் கட்டுனீங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய் மட்டும்தான் ஆட் ஆகும். நமக்கு என்ன கிராமோ அதுக்கான வெயிட் வந்து ஆட் ஆகுது. 1000 ரூபாய் அப்படின்னா பணமா மட்டும் தான் இதுக்கு வந்து வரவு வைப்பாங்க. அதுதான் நியூ கோல்டன் 11 ஃபிளெக்ஸி இருக்கு இல்லையா, இதுவும் ஒரு 11 மந்த் ஸ்கீம். ஆனா இதுல பணமா வரவு வெட்ட மாட்டாங்க, கிராமா வந்து ஆட் ஆகுது. இதுக்கு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 50% ஃப்ரீ, 50% நம்ம கட்டி வாங்குற மாதிரி இருக்கும் நியூ கோல்டன் 11 ஃபிளெக்ஸில. ஸோ இப்போதைக்கு சேஞ்சஸ் நடந்திருக்குது நியூ கோல்டன் 11ல தான் சேஞ்சஸ் நடந்திருக்கு. அமௌண்ட் பேஸ்டு அப் டு 18% வரையும் ஃப்ரீ தந்திருக்காங்க. கோல்டன் 1 அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம். அந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 50,000 ரூபாய் கட்டினா நீங்க கோல்டு வாங்கிக்கலாம். ஆனா ஒரு 11 மாசம் கழிச்சு தான் வாங்க முடியும். ஒரே வாட்டி 50,000 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கட்டிடணும். இதுல பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து இல்லாம எடுத்துக்கலாம். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சில கடைகள்ல இன்னைக்கு 50,000 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கட்டினீங்கன்னா இன்னைக்கு என்ன கோல்டு ரேட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு நீங்க வாங்கிப்பீங்க இல்லையா, அப்போ இவங்க அந்த வெயிட்டுக்கெல்லாம் ஆட் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்க ஒரு 11 மந்த்ஸ் கழிச்சு இந்த 50,000 ரூபாய் அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு என்ன கிராம் ரேட் இருக்கோ அதுக்கு தான் வந்து அவங்க வர வச்சு உங்களுக்கு தருவாங்க. இன்னைக்கு ஆட் பண்ண மாட்டாங்க. இந்த நாள் போயிட்டு 50,000 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா இந்த நாள் கணக்கை வைக்க மாட்டாங்க, 11 மாசம் கழிச்சு வர கணக்கை தான் வைப்பாங்க. நியூ கோல்டன் 11 ஸ்கீம். ஒரு 100 பவுன் தங்கம் சேமிக்க நம்ம இப்படியெல்லாம் பிளான் பண்ணலாம் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஒரு 10 கோல்டு சேவிங் டிப்ஸை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க இவ்வளோ தங்கத்தை சேமிக்க போறேன் அப்படின்றத ஒரு பிளானா நீங்க வச்சுக்கணும். இப்போ ஒரு வருஷம் டைம் இருக்கு அப்படின்னும் போது 2024 இந்த ஒரு வருஷம் உங்களால எவ்வளோ தங்கம் வாங்க முடியும் அப்படின்றத நீங்க முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கணும். 5 சவரன் எடுக்க முடியுமா, 3 சவரன் எடுக்க முடியுமா, 2 சவரன் எப்படி இருக்க முடியுமா நம்மளால ஒரு வருஷத்துக்குள்ள அப்படின்றத பிளானிங்கா வச்சுட்டீங்கன்னா உங்களால கண்டிப்பா வாங்க முடியும். இந்த 2024ல 5 சவரன் உங்களோட டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை கம்ப்ளீட் பண்ற மாதிரி பாருங்க. நெக்ஸ்ட் நமக்கு வரப்போற வருஷம் பார்த்தீங்கன்னா 2025 2025ல இன்னொரு 5 சவரன் நீங்க டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணி பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்க ஒரு 10 வருஷம் பண்ணா போதுங்க, உங்களால கிட்டத்தட்ட ஒரு 50 சவரன் தங்கம் அப்படின்றது ஈஸியா சேமிக்க முடியும். 400 கிராம் தங்கம் வந்து உங்களால சேமிக்க முடியும். ஏன்னா நமக்கு நிலம் வாங்க கூட இந்த தங்கம் அப்படின்றது தேவைப்படுது. அதனால நீங்க சேமிக்கணும் அப்படின்னா தங்கத்தை கண்டிப்பா ஒரு சேவிங்ஸை நீங்க பண்ணணும். இப்போ 2024ல உங்களோட சேமிப்பை ஆரம்பிச்சிருந்தா கூட ஒரு 10 வருஷம் கழிச்சு 50 சவரன் 400 கிராம் அப்படின்றது ஈஸியா சேமிச்சுட்டு இருப்பீங்க. இதை கம்ப்ளீட் பண்றது உங்களோட கையில தான் இருக்கு. டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி ரீச் பண்ற மாதிரி பாருங்க. கண்டிப்பா உங்களால கம்ப்ளீட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா அமைய முடியும். வருஷத்துக்கு ஆரம்பத்திலேயே நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் நான் இவ்வளவு சவரன் சேமிக்கணும் அப்படின்றது பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால அந்த டார்கெட்டை ரீச் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே சொல்ற மாதிரி கோல்டு ஸ்கீமா போட்டு நீங்க இந்த டார்கெட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த கோல்டு ஸ்கீம் போடுறதுக்கு முன்னாடியே யோசிச்சுக்கோங்க. இந்த கோல்டு ஸ்கீம் மூலயமா நம்ம வந்து ஒரு சவரன் வாங்க போறோமா, 2 சவரன் வாங்க போறோமா, 3 சவரன் வாங்க போறோமா, 5 சவரன் வாங்க போறோமா அப்படின்னு. கோல்டு ஸ்கீமை பொறுத்தவரையும் மோஸ்டா கிராம்ல ஆட் ஆகுற மாதிரி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்ப இந்த மாதிரி டைம்ல பாருங்க கோல்டு ரேட் எவ்வளவு கம்மியாயிருக்கு அப்படின்னு. ஸோ அமௌண்ட் பேஸ்டா போட்டிருந்தீங்கன்னா கூட கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு லாபமா இருந்திருக்கும். இல்ல கிராம் பேஸ்டா போட்டிருக்கீங்க அப்படின்னா கூட லாபமா இருக்கும். உங்களுக்கு ஸ்கீம்ல எது மூலியமா பெஸ்டா இருக்கு, அமௌண்ட் பேஸ்டு பெஸ்டா இருக்கா, கிராம் பேஸ்டு பெஸ்டா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நீங்க அந்த கோல்டு ஸ்கீம் போட்டுக்கோங்க. ஆனா வேஸ்டேஜே இல்லாத மாதிரி நகை எடுத்தா கண்டிப்பா நமக்கு லாபமா இருக்கும். அதனால அப் டு 18% வரையும் வேஸ்டேஜ் இல்லாத நகைகளா சூஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு கடையாவும் சூஸ் பண்ணி நம்ம ஸ்கீம் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளாலையும் நம்மளோட டார்கெட்டை ரீச் பண்றதுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா அமையும். அடுத்ததா நம்ம தங்கத்தை எப்படி சேமிக்கலாம்? gold coins மூலியமா சேமிக்கலாம். எப்படி எல்லாம் கோல்டு காயின்ஸா சேமிக்கிறது? ஒரு உண்டியல் சேமிப்பா நீங்க கோல்டு காயின்ஸை சேமிக்கலாம். இல்ல அப்படின்னா மாதமான உங்களோட வருமானத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சு 100 மில்லிகிராம் காயினா கூட மாதம் மாதம் நீங்க சேமிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு கோல்டு காயின்ஸா ஒரு வருஷத்துல இவ்வளவு காயின்ஸ் நம்ம சேமிக்கணும் அப்படின்னு டார்கெட்டை வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா ஒரு மாசத்துல என்னால ஒரு 100 மில்லிகிராம் காயின் தான் வாங்க முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்க 12 100 மில்லிகிராம் கோல்டு காயினை வாங்கி வச்சிருப்பீங்க. உங்களோட டார்கெட்டை ஈஸியா ரீச் பண்ண உங்களுக்கு இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு வருமானம் கொஞ்சம் அதிகமா இருந்தா நீங்க மாதம் 1 கிராம் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை 1 கிராம் அப்படின்றது 12 மாதம் முடிவுல 12 கிராம் ஆகும். அப்படி என்னால வாங்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா 3 மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் 1 கிராம் கோல்டு காயினை வாங்கி வச்சுக்கோங்க. gold coins தான் வாங்கணுமா அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு தாலியில கோக்குற அந்த உருக்குகள் மேல ரொம்ப நாள் கனவு ஆசை இருக்கு அப்படின்னா கூட அந்த மாதிரி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்ல உங்க ரிலேட்டிவ்க்கோ சொந்தக்காரங்களுக்கோ யாருக்கோ நீங்க வந்து மொய் வைக்கணும் அப்படின்ற நிலைமையில இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததா டிஜிகோல்டு ஆப் மூலியமாவும் நீங்க வந்து சேமிக்கலாம். டிஜிகோல்டு ஆப்பை பொறுத்தவரையும் 330 நாள் 11 மாசம் இருக்கு. ஆனா சரவணா எலைட்ல 6 மாசம் 180 நாள். இந்த 2 ஆப் மூலியமாவும் 2 ஸ்கீம் மூலியமாவும் நீங்க ஈஸியா சேமிக்கலாம். ஒன்னு டிஜிகோல்டு ஆப் மூலியமா, இன்னும் சரவணா எலைட்ல இந்த மாதிரி ஒரு 6 மந்த் ஸ்கீம் இருக்கு 180 டேஸ்ல. இது மூலியமாவும் நம்ம தங்கம் வாங்க ஒரு ஹெல்ப்ஃபுல்லான அமௌண்ட்டா இருக்கும். நீங்க ஒரு நாளைக்கு வந்து இல்லத்தரசிகள் கையில பணம் இருந்தா செலவாகும்னு நினைச்சீங்கன்னா டிஜிகோல்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ அது வந்து அப்படியே வந்து வெயிட் வந்து நமக்கு ஆட் ஆயிட்டே வரும். ஒரு 330 டேஸ் 11 மாசம் கழிச்சு அதுக்கான தங்கத்தை நம்ம வாங்கிக்கலாம். வேஸ்டேஜ் கொடுத்து தான் எடுக்க வேண்டியதா இருக்கும். அது நகையா எடுக்கிறதா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல gold coins நான் வாங்கிக்கிறேன், ஏன்னா நகை வந்து எனக்கு இப்போதைக்கு தேவை கிடையாது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா கோல்டை வாங்கிக்கிறேன் அப்படின்னா நாணயமா போகலாம், தங்க நாணயமா நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததா நம்மளோட சம்பளத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை, நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா கூட ஒரு 3,000 ரூபாய் உங்களோட சேவிங்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பணம் அப்படின்றது கண்டிப்பா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த பணம் மூலியமாவும் நீங்க ஒரு தங்கமோ ஒரு ஸ்கீமோ இல்ல வேற ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அதுலயும் பண்ணலாம். சவரன் கோல்டு பாண்ட்ல இல்ல கோல்டு பீஸ்ல அப்புறம் இ கோல்டுல இந்த மாதிரி இடத்துல கூட நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலியமாவும் நீங்க கோல்டு வாங்குற மாதிரி பாத்துக்கலாம். நான் சொல்லியிருக்கேன் ஆஜியோல அப்புறம் அமேசான்ல இதுல எல்லாம் கூட வந்து கோல்டு காயின்ஸுக்கு கிரெடிட் கார்டு மூலியமா ஆஃபர்ஸ் வரும். அந்த ஆஃபர்ஸை நீங்க யூஸ் பண்ணி கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதன் மூலியமாவும் நீங்க வந்து கோல்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேர்ல போய் வாங்குற கோல்டு ரேட் வந்து அதிகமா இருக்கும். ஆனா ஆப்ல ஒரு 10% 20% தள்ளுபடி பண்ணி தருவாங்க நமக்கு காயின்ஸுக்கு. அந்த மாதிரியும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா பர்த்டே, பிறந்த நாள், வெட்டிங் டே, கல்யாண நாள், இந்த 2 நாள் வந்து கண்டிப்பா நீங்க ஏதாச்சும் ஒரு நாள் கூட சூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பிறந்த நாள் இல்ல உங்களோட கல்யாண நாள், இந்த 2 நாள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன தங்கம் வாங்க முடியுதோ அந்த மாதிரி தங்கத்தை வாங்கிக்கலாம். ஒரு காயினா இருக்கலாம், ஒரு ரிங்கா இருக்கலாம், ஒரு கம்மலா இருக்கலாம். இல்ல இப்பெல்லாம் வந்து 4 கிராமுக்கு செயின் எல்லாம் வந்து வந்திருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து லைட் வெயிட்ல வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்க சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்ல ஒரு சவரத்துல வந்து ஒரு நெக்லஸ் மாதிரி இந்த ஓரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட அந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆறாவதா ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் மூலியமா நீங்க வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் உங்க கோல்டை. நான் சொன்ன மாதிரி இப்போ GRT பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய். இதே வந்து ஸ்ரீகுமரன்ல போடலாம், நீங்க லலிதால போடலாம். இங்கெல்லாம் கூட ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் இருக்கு. அங்கெல்லாம் நீங்க போட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு கோல்டு எடுக்கிறதுக்கு வேஸ்டேஜ் இல்லாம இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஸ்கீமா இருக்கும். நீங்க வரப்போற டிசம்பரோ நவம்பரோ 2024 ஒரு வருஷத்துக்கு ஒரு 1,00,000 ரூபாய் அமௌண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ வந்து அதுக்கான வெயிட்டை வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 1 இயர் கழிச்சு கரெக்டா அக்டோபர் மாசம் தீபாவளி டைம்ல 2025 கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆஃபர்ஸும் கிடைக்கும், பிளஸ் நமக்கு கிஃப்ட்ஸும் கிடைக்கும். 3 பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். 2024 டிசம்பர்ல அக்டோபர்ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 11 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகும். நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம், ஆஃபரும் கிடைக்கும். அன்னைக்கு ஒரு தீபாவளி டைம் அப்படின்னா கண்டிப்பா ஆஃபர்ஸ் போட்டிருப்பாங்க, பிளஸ் கிஃப்ட்ஸும் தருவாங்க. இந்த மாதிரி டைமா நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமா. ஸோ மோஸ்டா இந்த மாதிரி பேஸ் பண்ணி இருக்கீங்க, நீங்க ஒரு லம்சம் அமௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா பெனிஃபிட்டா இருக்கும். அடுத்ததா ஏழாவதா பாத்தீங்கன்னா அக்ஷய திருதிக்கு நீங்க ஒரு தங்கம் வாங்குற மாதிரி பாருங்க. அக்ஷய திருதிக்கு ஏதோ ஒரு தங்கம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன சேமிக்க முடியுமோ சேமிக்கலாம். 1 கிராம் ஒரு நாணயம் தங்க நாணயம் வாங்கி வைக்கிறீங்கன்னா கூட வாங்கி வச்சுக்கலாம். 2025 நமக்கு அக்ஷய திருதி வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. இந்த நாட்களுக்குள்ள உங்களால சேமிக்க முடிஞ்ச அளவுக்கு தங்கம் சேமிக்கலாம். கையில இருக்கிற பணத்தை பொறுத்து நீங்க வந்து சேமிங்க.
இல்லை இல்லத்தரசியா இருக்கீங்க அப்படின்னா இப்பத்துலேருந்து உங்களால் ஒரு ஸ்கீம் போட முடிஞ்சா கூட போடலாம். ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்கீமுக்கு நமக்கு ஏப்ரல் மாதம் போய் எடுக்க முடியாது. ஆனால் சரவணா எலைட்ல இதுலலாம் 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் போட்டுக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்கீமாக கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோல்டு காயின்ஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு விஷயம், இப்போ கோல்டு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஒரு கிராம் கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 6400 ரூபாய்க்கு வந்துச்சு. அன்னைக்கு இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி டைமில் கோல்டுக்கு வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து செய்ய முடிஞ்சவங்க மட்டும் செய்யுங்க, செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக இதை செய்யாதீங்க. உங்களோட பழைய கோல்டு ஏதாச்சும் யூஸ் பண்ணாத ஜுவல்லரி எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்ல வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதை அடக வச்சுட்டு அதுக்கான அமௌண்ட்டை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமாக கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு கோல்டு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வந்து அப்படியே நீங்கள் ஒரு கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு ஆரமோ நெக்லஸோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிரேஸ்லெட் எதுவாச்சும் இருக்கலாம். ஆனால் இப்போ கோல்டு ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 6400 ரூபாய் இருக்குது அப்படின்னும் போது கம்மியாகுமா அதிகமாகுமா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இன்னைக்கு கோல்டு ரேட் கம்மியாக இருக்குது, நீங்கள் வந்து இப்போ கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கையில் காசு இல்லை அப்படின்னா போயிட்டு தங்கத்தை வந்து பேங்க்ல வச்சுட்டு கூட நீங்கள் இன்னைக்கான கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான நகைகளை கோல்டு லோன் மூலியமா நமக்கு ஒரு தங்கம் வந்து வாங்கி வச்சிருக்க மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன வந்துச்சு RBI rules படி அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களோட ரெனோவேஷன் கரெக்டாக பண்ணியிருக்கணும். இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு வந்து நகை வந்து அடமானம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு டேட்டுக்கு அடுத்த வருஷம்குள்ள நீங்கள் அதை ரெனுவல் பண்ணியிருக்கணும், கரெக்டாக வட்டி கட்டியிருக்கணும், சரிங்களா? அப்படி ரெனுவல் பண்ணலை அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் அதை அப்படியே டிடெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு நியூவாக ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களால் நகை வச்சிருக்கீங்க அடமானத்தில் அப்படின்னும் போது உங்களால் முடியுமான்னு பாருங்கள். உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களால் முடியுன்ற பட்சத்தில் ஒரு வருஷத்துக்குள்ள மீட் எடுக்கிற மாதிரி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா பேங்கே வந்து உங்கள் அமௌண்ட்டை வந்து டிடெக்ட் பண்ணிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு வச்சு எடுக்க முடியுமோ ஒரு வருஷத்துக்குள்ள அதை வச்சு எடுத்துருங்க. இன்னொன்று கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ கோல்டு ரேட் கம்மியாக இருக்கிறதால. அதாவது இப்போ நியூ இயர்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆங்கில புத்தாண்டா இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டா இருக்கலாம். இந்த நியூ இயர் டைம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுவரையும் நான் வாங்க இல்லை, தங்கமே வாங்கலைங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, இன்னும் நமக்கு டைம் இருக்கு. தீபாவளி இருக்கு, நியூ இயர் இருக்கு, பொங்கல் இருக்கு. 2025 வரப்போகுது. நான் சொல்லியிருக்க புது வருடத்தோட புது சேமிப்பா கூட நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் ஒரு கோல்டை வந்து வாங்க முடியும். ஸோ சேவிங் சேலஞ்சஸை விட்டுறாதீங்க. இந்த மாதிரி டைம்ல நியூ இயர்க்கு, தீபாவளிக்கு, பொங்கலுக்கெல்லாம் ஆஃபர் போடுவாங்க கோல்டு காயின்ஸ்க்கு, no wastage, no making charge. இந்த மாதிரி டைம் எல்லாம் நீங்க விட்டுறாதீங்க. gold coins வாங்க போறீங்க, நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா பாக்குறீங்க, அந்த தங்க நாணயத்தை தங்கமா வாங்குறதுக்கு எனக்கு இது ஒரு பெனிஃபிட்டான டைம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி டைம்ல நீங்க கோல்டு காயின்ஸை வந்து no wastage, no making charge, no die charge இல்லாம GST மட்டும் கட்டி அன்னைக்கு என்ன கிராம் ரேட்டோ அதுக்கு எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பத்தாவதா ஒரு விஷயம், மணி சேவிங் சேலஞ்சஸை ப்ளீஸ் தயவு செஞ்சு பண்ணிட்டே வாங்க. மணி சேவிங் சேலஞ்சஸ் அப்படின்றது மாதம் மாதம் நம்ம சேமிக்கும் ஒரு தொகை. அந்த தொகைக்கு ஒரு சிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
7 கிராம்ல பேர்ல் ஜுவல் ஒன்று வாங்கியிருக்காங்க. அவங்களால வாங்க முடிஞ்சிச்சு, 7 கிராம்ல வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு அதுக்கு செட்டான ஒரு இயரிங்ஸ் வாங்கணும் அப்படின்றதுக்காக ஆசைப்பட்டு உண்டியல் சேமிப்பா கிட்டத்தட்ட 7 மாதமா பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க சேமித்த பணம் பாத்தீங்கன்னா அந்த உண்டியல்ல 11,500 ரூபாய் சேமிச்சிருக்காங்களாம் அந்த பேர்ல் இயரிங்ஸ் வாங்குறதுக்கு. ஏன்னா ஜுவல் வாங்கிட்டாங்க, அதுக்கு செட்டான இயரிங்ஸ் வாங்கினா சூப்பரா இருக்கும் இல்லையா? அதுக்காக அவங்க சேமிச்சு வாங்குறாங்க உண்டியல் சேமிப்பா. ஸோ மணி சேவிங் சேலஞ்சஸ் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு விஷயத்து மேல ஆசை இருக்கும். இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ல அவங்களுக்கு வந்து ஒரு ஜுவல் வாங்கணும் அப்படின்றது அவங்களோட ஆசை, அவங்களோட கனவா கூட இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க சேவிங்ஸ் பண்ணி அந்த பேர்ல் ஜுவல் வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கு இயரிங் இல்லை அப்படின்றதுக்காக ஒரு உண்டியல் சேமிப்பா கிட்டத்தட்ட 7 மாசமா 11,500 ரூபாய் சேமிச்சு இன்னொரு பேர்ல் இயரிங் வந்து வாங்குறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பிளானிங் எப்பவுமே நம்மளோட சேவிங்ஸா இருந்தா கண்டிப்பா அது நடக்கும். உங்களாலேயும் முடிஞ்ச அளவுக்கு மாசம் மாசம் மந்த்லி மணி சேவிங் சேலஞ்சஸை வந்து பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையான நகைகளோ தங்கமோ நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா உங்களால வாங்க முடியும். நீங்களும் இந்த சிஸ்டர் மாதிரி நிறைய தங்கத்தையும் சேமிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷயத்து மேல ஆசை இருக்கும். அவங்களுக்கு எப்படி அந்த நகை பேர்ல் ஜுவல் மேல ஒரு ஆசை இருக்கோ அதை வந்து அவங்க எவ்வளவு அழகா சேமிக்கிறாங்க, அதே மாதிரி நம்மளும் சேமிச்சு ஒரு தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ நீங்களும் ஒரு தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களால எந்த அளவுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் வேஸ்ல சேவ் பண்ண முடியுமோ அந்தந்த விஷயங்கள் மூலியமா நீங்க சேவ் பண்ணி தங்கத்தை சேமிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா நம்மளாலையும் ஒரு வருஷத்துல 5 சவரன் அப்படின்றது ஈஸியா எடுக்க முடியும். 10 வருஷம் முடிவுல 50 சவரன் அப்படின்னா 400 கிராம் அப்படின்றது ஈஸியா எடுக்க முடியும். 20 வருட முடிவுல 100 பவுன் 100 சவரன் தங்க நகைகள் வாங்க உங்களால கண்டிப்பா முடியும். கிட்டத்தட்ட 800 கிராம் தங்கம் உங்களால வாங்க முடியும். இப்படியெல்லாம் நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா 20 வருஷம் முடிவுல நம்மளால 100 பவுன் தங்க நகைகள் வாங்குறது ரொம்ப ஈஸியா இருக்கும், நமக்கு ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். ஸோ உங்களோட டார்கெட்டும் பிளானும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இந்த 10 கோல்டு சேவிங் டிப்ஸும் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்மளுக்கு சின்ன சின்ன கனவுகளும் ஆசையும் இருந்தா அது கண்டிப்பா நமக்கு நிறைவேறத்துக்கு தான். அந்த ஆசையும் கனவும் கண்டிப்பா நமக்கு நிறைவேறும். உங்களோட சேவிங்ஸ் என்னன்னு பாருங்க, உங்களால முடியும். 10 டிப்ஸுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.